தமிழ்நாடு கவர்மெண்ட் மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் பல்வேறு விதமான ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்காலர்ஷிப் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்காலர்ஷிப்ஸை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் என்னென்ன ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 விதமான ஸ்காலர்ஷிப்ஸ் நம்ம என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதுக்கான எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு 10 விதமான ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அது என்னென்ன ஸ்காலர்ஷிப்ஸ்ன்றதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்காலர்ஷிப் பார்த்தீங்கன்னா AICTE Pragati scholarship girls in technology. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா first year girls BBTech AICTE approved இன்ஸ்டியூஷன்ஸில் join பண்ணியிருக்கணும். எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி இன்கம் வந்து லெஸ் தேன் 8 lakhs இருக்கணும். பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 rupees per year உங்களுக்கு கொடுப்பாங்க. scholarships.government.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா AICTE Pragati scholarship PDF அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணிங்கனாவே உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபேமிலி இன்கம் வந்து லெஸ் தேன் 8 lakhs இருந்துச்சுன்னா you are eligible. அதுவும் நீங்கள் வந்து ஒரு ஏஐசிடி அப்ரூவ்ட் இன்ஸ்டியூஷன்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தாவே, எந்த கோர்சஸ் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தாலும் ஓகே. ஆனால் இது வந்து நீங்கள் ஃபஸ்ட் இயர்லேயே நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கணும். ஸோ இந்த ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து கொஞ்சம் மறக்காமல் கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சு பாருங்கள். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா AICTE Saksham scholarship students with டிசபிலிட்டிஸ்ங்க. So students வந்து 40% மேலே டிசபிலிட்டியாக இருந்து அவங்க பிபிடெக் கிளப் படிச்சிருந்தாங்கன்னா, அதுவும் ஏஐசிடி அப்ரூவ்டு இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் அவங்க ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபேமிலி இன்கம் வந்து லெஸ் than 8 lakhs இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து 50,000 பெர் இயர் கொடுக்குறாங்க. இதுக்கும் அதே மாதிரி scholarships.gov.in இதில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். AICTE Saksham guidelines PDF அப்படின்னு போட்டிங்கன்னா இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு central sector scheme of scholarship CSSSன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கோரிங், அதாவது +2ல வந்து 80% மேலே ஸ்கோர் பண்ணியிருந்து இவங்க எந்த ஒரு யூஜியில் வேணாலும் படிக்கலாம். ஃபஸ்ட் இயரில் எந்த ஒரு யூஜி கோர்ஸ் வேணாலும் எடுத்து படிச்சிருந்தாலுமே இவங்க வந்து எலிஜிபிள். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதுவும். அதேமாதிரி அவங்க ஃபேமிலி இன்கம் வந்து லெஸ் தென் 4.5 lakhs இருக்கணும். ஸோ பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 per year for UG, அதேமாதிரி 20,000 per year for PG. ஒரு 10,000 ரூபா உங்களுக்கு கிடைக்குதுன்னா உங்களுக்கு வந்து சும்மா இல்லை. ஸோ 10,000 rupees வந்து உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்குது. So apply at scholarships.gov.in CSS guidelines PDFன்னு போட்டிங்கன்னா இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா post matric scholarship for disabilities. இங்கே டிசபிலிட்டிஸாக இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதுவும் கிரேட்டர் than 40% டிசபிலிட்டிஸாக இன் யூஜி. இது வந்து பார்த்தீங்கன்னா பிடெக்கில் ஜாயின் பண்ணிக்கிறவங்களுக்கு லெஸ் than 8 lakhs. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து லெஸ் than 2.5 lakhs அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்களுக்கும் அதே 50,000 பெர் இயர் தான், plus book plus maintenance allowance சேர்த்து கொடுக்குறாங்க. அது இவங்களுக்கும் அதே மாதிரி scholarships.gov.in இந்த வெப்சைட் தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு ஸ்காலர்ஷிப்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணாலுமே இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதான். உங்களுக்கு என்ன ஸ்காலர்ஷிப்ஸ்ன்னு சொல்லிட்டு இது எல்லா டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும். எல்லா ஸ்காலர்ஷிப்ஸ் டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும். நீங்கள் எந்த ஸ்காலர்ஷிப் நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா DEPD guidelines PDFன்னு போட்டிங்கன்னா இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா Merit cum means scholarship minority students. இங்கே மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸாக இந்த ரெண்டு ஸ்காலர்ஷிப்ஸ்க்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து டெக்னிக்கல் எஜுகேஷன்ஸில், அதாவது ஒரு தெலுங்கு மைனாரிட்டியாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்டின் மைனாரிட்டியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு மைனாரிட்டி, முஸ்லீம் மைனாரிட்டி காலேஜஸாக இருக்கலாம். இந்த இன்ஸ்டியூஷன்ஸில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு டெக்னிக்கல் இன்ஸ்டியூஷன்ஸில் ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப்ஸ் தான் இது. அதே மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நான் டெக்னிக்கல் இன்ஸ்டியூஷன்ஸில், ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் இல்லை ஒரு சயின்ஸ் காலேஜ் அந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்ஸில் சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப்ஸ் தான் இது. ஸோ இந்த ஸ்காலர்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கல் இன்ஸ்டியூட் ஸ்காலர்ஷிப்ஸில் பார்த்தீங்கன்னா ஆனுவல் ஃபேமிலி இன்கம் வந்து லெஸ் தென் 2.5 லேக்ஸாக இருக்கணும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு. அதுமாதிரி பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 plus 1,000 per month for hostel, ஹாஸ்டலராக இருந்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா 500 per month for day ஸ்காலராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 500 கொடுக்குறாங்க. இது வந்து வருஷம் வருஷம் வந்து உங்களுக்கு வரும் up to completion of UG. இதை எங்கே அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா scholarships.gov.in. கைட்லைன்ஸ் வேணும்னா உங்களுக்கு MCM guidelines PDF but இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப்போடைய கைட்லைன்ஸ் எல்லாமே வரும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் டெக்னிக்கல் இன்ஸ்டியூஷன்ஸ் இல்லாமல் வேறு இன்ஸ்டியூஷன்ஸில் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய ஃபேமிலி இன்கம் வந்து லெஸ் தென் 2 லேக்ஸாக இருக்கணும். இவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸ் வந்து கொடுப்பாங்க, ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 3,000 வருங்க, plus hostel grant, hostel fees ஏதாவது இருந்துச்சுன்னா அது வந்து கொடுப்பாங்க. இவங்களுக்கு அதே மாதிரி அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து scholarships.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு அப்ளை பண்ணலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா post matric scholarship guidelines PDF இதுலேருந்து உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா top class education scheme OBC. அதே மாதிரி இங்கேயும் ஓபிசி தான் போட்டிருப்பாங்க, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஓபிசி. இங்கேயும் அதே டிஃப்ரென்ஸ் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் இன்ஸ்டியூட்ஸ், ஐஐடிஸ், என்ஐடிஸ் அந்த மாதிரி டாப் இன்ஸ்டியூட்ஸில் படிக்கிறதுக்கு, டெக்னிக்கல் இன்ஸ்டியூட்ஸில் படிக்கிறதுக்கு, இது வந்து ஃபார் நான் டெக்னிக்கல் இன்ஸ்டியூட்ஸ் மாதிரி ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸ் இன் யூஜி படிக்கிறவங்களுக்கு அதான் இது. இந்த டிஃப்ரென்ஸ் மாதிரியே தான் இந்த டிஃப்ரென்ஸும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் ஃபேமிலி இன்கம் வந்து லெஸ் தென் 2.5 லேக்ஸ் இருக்கணும். ஃபுல் ஃபீஸ் வந்து கொடுப்பாங்க, plus hostel plus living expenses. I mean நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுக்கு டாப் கிளாஸ் கைட்லைன்ஸ் PDF இந்த இதுலேருந்து உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா OBC students in UG family annual income வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 1.5 லேக். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லேக்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லேக்ஸ் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் எலிஜிபிளாக இருக்கும் ஃபார் நான் டெக்னிக்கல் இன்ஸ்டியூஷன்ஸ்ன்ற மாதிரி. So fees plus maintenance allowance கொடுப்பாங்க. scholarships.gov.in இதில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். OBC post matric guidelines PDF இதுலேருந்து உங்களுக்கு இது சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் இந்த PDF வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஐசிடி சொனத் ஸ்காலர்ஷிப். இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா orphanage, covid affected, martyred armed forces wards அவங்க இருந்தாங்கன்னா டெக்னிக்கல் எஜுகேஷன், அதாவது டெக்னிக்கல் யூஜி, நான் சொன்னல இன்ஜினியரிங், அது மாதிரி டிசைன், அது மாதிரி ஆர்கிடெக்சர் அந்த மாதிரி ஃபீல்ட்ஸில் சேர்ந்து படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப் இது. ஆனுவல் ஃபேமிலி இன்கம் வந்து லெஸ் தென் 8 லேக்ஸாக இருக்கணும். 50,000 பெர் இயர் வந்து கொடுப்பாங்க. 50,000 ருபீஸ் கொடுப்பாங்க. scholarships.gov.in இதில் போய்ட்டு அப்ளை பண்ணணும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா சொன்ன கைட்லைன்ஸ் பிடிஎஃப்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுமாதிரி அடுத்த ஸ்காலர்ஷிப்ஸ் பார்த்தீங்கன்னா PM scholarship for CAPF. இது வந்து ஆர்மி ஃபோர்ஸஸ் அந்த மாதிரி ஆர்பிஎஃப் அந்த மாதிரி இருக்கிற அந்த மாதிரி பர்சனல்ஸ் வந்து அவங்க வந்து சப்போஸ் அதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப ஏதாவது அஃபெக்ட் ஆகி டிசீஸ் அந்த மாதிரி வந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய சில்ட்ரன்ஸ்க்கான ஸ்காலர்ஷிப் வந்து இது. இன்னும் பார்த்தீங்கன்னா 2250 ரூபா பெர் மந்த்து ஃபார் கேர்ள்ஸ். அதாவது யூஜி, எந்த யூஜி கோர்ஸ் படித்தாலும் சரி, அந்த யூஜி கோர்ஸ் முடிக்கிற வரைக்குமே உங்களுக்கு 2250 ரூபா ஃபார் கேர்ள்ஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதேமாதிரி 2000 ரூபா பெர் மந்த்து ஃபார் பாய்ஸாக இருந்தால் உங்களுக்கு கொடுப்பாங்க. வேறு இன்கம் க்ரைட்டீரியா அதெல்லாம் எதுவுமே கிடையாது இதுக்கு. ஸோ நீங்களும் வந்து scholarships.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி நீங்கள் இந்த ஸ்காலர்ஷிப் அவைல் பண்ணிக்கலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா PMSS guidelines PDFன்னு போட்டிங்கன்னா இது பற்றின இந்த ஸ்காலர்ஷிப் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். 10 விதமான ஸ்காலர்ஷிப், சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு வந்து ஒரு ரூபா கிடைச்சிச்சுனாலும், ஒரு ரூபான்றது காசுனாலும் காசு தாங்க. அந்த ஒரு ரூபானாலும் ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா இல்லை 2200 ரூபா இல்லை 2250 ரூபா அந்த மாதிரி ஒரு 1000 ருபீஸ் பெர் மந்த்தாக இருக்கட்டும், இல்லை ஒரு 2000 ருபீஸ் பெர் மந்த்தாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு 10,000 பெர் இயராக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வேரியஸ் குரூப்ஸ் ஆஃப் ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து நமக்கு இருக்குது. நமக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டாகவே தெரியல நமக்கு. ஆனால் இது வந்து பல பேருடைய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த ஸ்காலர்ஷிப் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மேலும் பல புது புது தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வரப்போகிற வீடியோஸ்லாம் தவறாமல் பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.